முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஆளுகிற அரசுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலே முன்னுதாரணமாக இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடுகள் இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய மேலான கவனத்திற்கு எடுத்து சென்று பேரிடர் காலங்களிலே குடிநீர் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகளை தளர்த்தி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்கின்ற அந்த விதிமுறைகளின் அடிப்படையிலே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆளுகிற கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு பாடம் எடுக்கின்ற வகையிலே மக்களை பாதுகாக்கின்ற மகத்தான நீர்மோர் பந்தல் துவக்குகிற இந்த விழாவை எழுச்சியோடு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அவருடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த வெப்ப சலனம் எப்படி மக்களை வாட்டி வதைக்கிறது என்று. குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், உழைக்கும் தொழிலாளர்கள் எல்லாம் இந்த கொளுத்துகிற வெயிலிலே மிகவும் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படியானால் அவருடைய வேலை நேரத்தை குறைக்க வேண்டும் அல்லது வேலை நேரத்தை மாற்றம் செய்ய வேண்டும். இது நம்முடைய பேரிடர் காலத்திலே செய்வதற்கு வழிமுறைகள் இருக்கிறது. ஆனால் அரசு வெறும் கடிதம் மட்டும் எழுதிவிட்டு அந்த தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் இந்த வெப்ப சலன காலத்திலே இந்த சுட்டரிக்கிற வெயிலிலே மக்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் எந்த நிவாரண நடவடிக்கைகளும் எடுக்காமல் மக்கள் அத்தியாவசிய தேவையை தவிர வெளியே வர வேண்டாம் என்று பொத்தாம் பொதுவாக ஒரு அறிவிப்பை கொடுத்துவிட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாமல் முதலமைச்சர் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது அந்த அறிக்கையை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. உண்மையிலே இன்றைக்கு மக்கள், குறிப்பாக வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாம் இந்த சுட்டெரிக்க வெயிலை எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் இன்றைக்கு மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தேவையான மருத்துவ நடவடிக்கை, பாதுகாப்பு நடவடிக்கை, வாழ்வாதார நடவடிக்கை, இதுக்கெல்லாம் பேரிடர் காலம் என்று சொன்னால் விதிமுறைகளை தளர்த்தி கொள்ளலாம். அது காலங்காலமாக நடைபெற்று வருகிற ஒரு நடைமுறை தான். குடிநீர் பிரச்சனை, இது போன்ற வெப்ப சலனம், பருவநிலை மாற்றம், இது போன்ற வெள்ள நிவாரணம், இது போன்ற போர்க்கால அடிப்படையிலே மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய தேவைகள் வருகிற போது தேர்தல் ஆணையத்திலே நாம் முன் அனுமதி பெற்று மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கலாம். ஆனால் இந்த முதலமைச்சர் தூங்கி கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் வெப்பத்திலே சுட்டரிக்கும் வெயிலிலே தங்கள் உயிர் இன்றைக்கு போகிற ஒரு கொடுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது வேதனையாக இருக்கிறது. ஆகவே வெறும் அறிவிப்பு மட்டும் போதாது, முதலமைச்சர் உரிய நிவாரண நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையத்தின் அனுமதியை பெற்று எடுப்பாரே ஆனால் அது மக்களை பாதுகாப்பதற்கு நம்முடைய புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் காட்டிய அந்த மகத்தான மக்கள் பணியை அவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதும் அதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதும் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
மக்களுக்கு நீங்க நீங்க பேரிடர் வந்து அமைச்சராக இருந்திருக்கீங்க, மக்களுக்கு எந்த மாதிரி ஒரு அறிவுரை எல்லாம்?
அறிவுரைகள் வந்து இப்போ உழைக்கும் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, கட்டட தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நேரத்தை மாற்றம் செய்யலாம். நம்ம ஒன்று வெயில் தாழ்ந்ததற்கு பிறகு அவர்களுக்கு வேலை பணிகளை கொடுக்கலாம், அல்லது வெயில் வருவதற்கு முன்பாக அதிகாலையிலே அந்த பணிகளை மாற்றம் செய்யலாம். வெயில் தாக்கம் இல்லாத போது அந்த வேலை பணிகளுக்கு அவர்கள் மாற்றம் செய்யலாம். அதே போல் பொதுமக்களுக்கு இப்போ கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு, அவர்களுக்கெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு இப்போ இந்த கடை வியாபாரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வெயிலில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லையே. வயதானவங்கெல்லாம் நீங்கள் நேற்று முன்தினம் கூட ஒரு மாற்றுத்திறனாளி திருமங்கலம் தொகுதியில் நடந்து போகும்போது சுருண்டு உழுகுறாரு. நீங்கள் கூட ஊடகங்கள்ல அதை வெளியிட்டிருந்தீங்க. இப்போ இவர் அந்த உயிருக்கு யார் பாதுகாப்பு? ஆகவே இந்த விலை மதிக்க முடியாத மனித உயிர்கள் இன்றைக்கு இந்த வெப்ப சலனத்தில் பறிபோகுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. ஆகவே தேர்தல் ஆணையத்திலே முறையிட்டு பேரிடர் காலத்திலே செய்ய வேண்டிய நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
இப்போ நிறைய இடங்கள்ல விவசாய நிலங்களும் வந்துட்டு இந்த வெயில் காரணமாக வந்துட்டு சேதமடைஞ்சு வருது.
ஆமாம் ஆமாம் இல்லை, அதாவது மனித உயிர்கள் மட்டுமல்ல, கால்நடைகளும் கூட குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அவர்கள் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
அதுக்கு ஏதாவது நிவாரண நிதி இந்த இது மூலமாக?
மனித உயிரோடு சேர்ந்து பயிர்களும் இன்றைக்கு கருகி சாம்பலாகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. அதை உரிய கணக்கெடுப்பு நடத்தி அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் அரசு முன்வர வேண்டும்.
அரசு என்ன செய்யலான்னு அதுக்கு?
ஆணையத்தில் வந்து பேரிடர் காலங்களில் இப்போது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனை வந்துச்சு. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் நடைமுறையில் இருந்துச்சு. உடனே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் நடைமுறையில் இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இது மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டிய அத்தியாவசிய பணி என்ற அடிப்படையில் அதற்கென்று அனுமதியை பெற்று ஒரு ஆய்வு கூட்டத்தை, அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்ற ஆய்வு கூட்டத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக அன்றைக்கு இருக்கிற போது நடத்தினார்கள். தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கிற போது. அதே போல முதலமைச்சர் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதியை பெற்று இந்த வெப்ப சலனத்திலே மக்களை பாதுகாக்க வேண்டிய, இப்போ தலைமை செயலாளர் மட்டும் கூட்டம் போட்டதா ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறாங்க. அது போதுமானதாக அதிகாரிகளுக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்க முடியாது. முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தேர்தல் ஆணையத்தில் அனுமதி பெற்று இந்த உழைக்கும் தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், குழந்தைகள், வயதானவர்கள், இவர்கள் இந்த வெப்ப சலனத்திலிருந்து பாதுகாப்பதற்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கையும், கால்நடைகளுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளும், பயிர்களுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளும், நிவாரண நடவடிக்கை, வாழ்வாதாரத்துடைய நிவாரண நடவடிக்கை. இப்போ முதலமைச்சர் வெளியவே வராதீங்கன்றாரு. அப்போ அவங்க வாழ்வாதாரம் அன்றாட உழைச்சி பிழைக்கிற அந்த மக்கள் எங்கே போவாங்க சாப்பாட்டுக்கு? அப்போ அதுக்குரிய ஒரு நிவாரணத்தை இந்த அரசு அறிவிக்கணும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. பேரிடர் காலத்தில் விதிமுறைகள் நமக்கு விலக்களிக்கப்படக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் பயன்படுத்தணும் என்பது மக்களுடைய வேண்டுகோள்.
மாலத்தீவு சுற்றுலா போய் போகிறாங்க.
ஓய்வு, அவர் தான் தூங்கிட்டு இருக்காரு அவர்.